Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஒன்றுக்கும் மேற்பட்ட P P F கணக்கு உள்ளதா? அக்டோபர் ஒன்று முதல் புதிய விதிகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். P P F கணக்குகள் குழந்தைகளுக்காக திறக்கப்படும் சிறப்பு கணக்குகள். பல P P F உள்ளவர்கள் என்ஆர்ஐகளுக்கு கூட புதிய வழிகாட்டுதல்களை அரசாங்கம் சமீபத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றங்களில் சில ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. மற்றவை அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும். உங்கள் குழந்தையின் பெயரில் நீங்கள் P P F கணக்கை திறந்திருந்தால் அந்த கணக்கு உங்கள் குழந்தைக்கு பதினெட்டு வயது வரை அஞ்சல் அலுவலக சேமிப்பு கணக்கு, அதாவது P O S A வட்டியை பெறும். மேலும் அவர்கள் பெரியவர்கள் ஆன பிறகு கணக்கு சாதாரண P P F வட்டி விகிதத்தை அளிக்க தொடங்கும். இதோ ஒரு திருப்பம் என்னவென்றால், புதிய கணக்குகளின் முதிர்வு காலம் இப்போது உங்கள் பிள்ளைக்கு பதினெட்டு வயது ஆன தேதியிலிருந்து மட்டுமே இயங்க தொடங்கும். P P F புதிய விதிகள். ஒன்றுக்கும் மேற்பட்ட P P F கணக்கு உள்ளதா? கவலை இல்லை, அவற்றில் ஒன்றை முதன்மை கணக்காக தேர்ந்தெடுக்கலாம் என்று அரசு குறிப்பிடுகிறது. இந்த கணக்கு வழக்கமான P P F விகிதத்தில் தொடர்ந்து வட்டியை பெறும். ஒவ்வொரு ஆண்டும் அனுமதிக்கப்பட்ட வரம்பிற்கு மேல் நீங்கள் டெபாசிட் செய்யக்கூடாது. இரண்டாவது கணக்கில் ஏதேனும் இருப்பு இருந்தால் அது பிரதான கணக்கிற்கு மாற்றப்படும். மொத்த தொகை அரசாங்கத்தால் வழங்கப்படும். இந்த வரம்பை மீறினால் கூடுதல் தொகை எந்த வட்டியும் இல்லாமல் திருப்பி செலுத்தப்படும். உங்களிடம் உள்ள வேறு எந்த P P F கணக்குகளுக்கும் கணக்கு துவங்கியதில் இருந்து ஒரு பைசா கூட வட்டி வராது. மேலும் என்ஆர்ஐகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு P P F திட்டத்தின் கீழ் நீங்கள் செயலில் உள்ள P P F கணக்கை வைத்திருந்தால் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை P O S A வட்டியை பெறுவீர்கள். இருப்பினும் அதற்கு பிறகு கணக்கில் எந்த வட்டியும் சேராது. எனவே அனைத்து P P F கணக்குகளையும் ஒழுங்காக பெற புதிய மாற்றங்களை தெரிந்து கொள்ள இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.